ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். புது வசந்தம் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியேன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம மாத பலன்கள் பா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா மார்கழி மாத பலன். இந்த மார்கழி மாத பலனில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக காண்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுகிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இந்த மீன ராசிக்கு பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் ஒரு மிகச்சிறந்த ஒரு மாதம், பொன்னான மாதம்னு சொல்லுவோம். ஏன்னா பொன்னன்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான், அவரே உங்கள் ராசி அதிபதி, தங்கத்துக்குரியவர், பாக்கிய அதிபதி, தனகாரன், குழந்தைக்கு காரகன், சரிங்களா? இந்த இத்தகைய சிறப்புகளை கொண்ட நம்ம குரு பகவான் இந்த மார்கழி மாதம் என்ன பண்ணுறார்? வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதோடு சேர்த்து நம்முடைய செவ்வாய் பகவானும் அஸ்தமனத்தை நிவர்த்தி ஆகிறார், புதன் பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். பார்த்தீங்கன்னா மார்கழி பதினஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி, பதினேழில் புதன் வக்ர நிவர்த்தி, இருபத்தி மூணில் செவ்வாய் பகவான் அஸ்தங்க நிவர்த்தி ஆகிறார். அப்போ அந்த நிவர்த்தி ஆகும் பொழுது உங்கள் ராசின நிவர்த்தி ஆகும்போது உங்களால் ஏற்பட்டுள்ள சில பிரச்சனைகள் நீங்களே இழுத்துக்கிட்டது, தேவையில்லாமல் இழுத்துக்கிட்டது, நீங்களே தேவையில்லாத பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, உடல் உபாதைகளை சந்திச்சிருப்பீங்க. சிலவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்கும், சிலவங்களுக்கு ஹீட்டு பிரச்சனை வந்திருக்கும், சிலவங்களுக்கு மஞ்சக்காமலோட ஏற்பட்டிருக்கும், சிலவங்களுக்கு கால் காலில் பிரச்சனையாக இருக்கும், சிலவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இல்லைன்னா குழந்தைகள் உங்களை வந்து பிரிஞ்சிருப்பாங்க, குழந்தைகள் மூலமாக ஒரு மன கஷ்டம் வந்திருக்கும், இந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். ஆனால் அந்த வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து அனைத்துலேயுமே தீர்வு கிடைக்க போகுது. குழந்தை மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும், குழந்தைகள் சிறந்த கல்வி கிடைக்கும், நல்லா படிப்பில் தேர்ச்சி ஆயிடுவாங்க, படிப்புக்கேற்ற வேலை வெளிநாட்டிலேயோ வேலை வாய்ப்பு எங்கேயோ ஒரு வகையில் உள்ளூர்லேயோ வெளியூர்லேயோ எங்கே ஒரு வகையில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு பெற்றுத்தரும். மேல்நிலை மே மேல்நாடு சென்று வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், சரிங்களா? அதே போல் உங்களை ராசியில் ராகு இருக்கா, கண்டிப்பாக கடல் தாண்டி போயிருப்பீங்க. நிறைய மீனாசி நண்பர்கள் கடல் தாண்டி போகக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுத்துருக்கும். அதாவது ஏன்னா மீனாசி பொதுவாக உழைக்கும் தருக்கும், எப்படி மீன் சுறுசுறுப்பாக இயங்குதோ அது மாதிரி சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவங்க எல்லாம் யா எந்த யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கிட்டு அதை செய்யக்கூடியவங்க மீனாசி நண்பர்கள். அப்போ கடல் கடந்து கண்டிப்பாக நூற்றுக்கு எண்பது சதவீதம் போயிருப்பீங்க, சரிங்களா? ஏன்னா அந்த வக்கரகதி காலத்தில் கண்டிப்பாக வெளிநாடு செல்லிருக்கும். ரா ராகு பயிற்சி ஆனதுக்கப்புறம் நிறையா பேருக்கு இந்த ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாரும் மீனாசி இருந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே ஓட்டல் தொழில் பண்ணுறவங்க சூப்பராக இருக்கும், பெட்ரோல் பங்க் வச்சுருவங்க சூப்பராக இருக்கும், கெமிக்கல் துறை வேலை பார்க்குறவங்க, பெயிண்டிங் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி ராகு தொழில் பண்ணுற யாராக இருந்தாலும் அருமையான ஒரு மாதம். ஏன்னா குரு ராகு சேர்க்கை அது வந்து பிரம்மாண்ட ஒரு கோடீஸ்வர யோகம். அது ஏன் தடைப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒரு குரு வக்கரம். அப்போ நம்ம சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ நம்முடைய எண்ணங்கள் சரியில்லை, தேவையில்லாத மன குழப்பங்கள், தொட்டெல்லாம் துணங்கலை, நமக்கு வர வேண்டியது வரல, தடை தாமதமாக போயிட்டே இருக்குது, நம்ம பேச்சு சரியில்லை, நம்ம சொல்கிற சில விஷயங்கள் தப்பாக போகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஆனால் அந்த மார்கழி மாதத்தில் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நீங்கள் பேச்சு தெளிவாயிரும், சொன்ன வாக்கை காப்பாற்றுவீங்க, எடுத்த செயல் எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும், வைராக்கியமாக செயல்படுவீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அருமையான ரோகம். தனக்காரனே வந்து உங்களுக்கு ரெண்டில் இருக்கிறார். அப்போ வருமானம் உங்களுக்கு கைக்கு மேலே, அதாவது செல செலவு குறைஞ்சிடும், வரவு அதிகரிக்கும். அப்போ சேமிப்பு தன்மையும் அதிகரிச்சிடும். அப்போ கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் அதுக்கு ஒரு முன்னெடுப்பு மாதமாக இருக்கும். அப்போ வருகிற புத்தாண்டுலேருந்து உங்களுக்கு யோகம் அடிக்க போகுது. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண தடை, திருமண தாமதம் யார் யாருக்கெல்லாம் இருந்துச்சோ இந்த மீனாட்சி என்பவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் அதுக்கிற முன் ஏற்பாடுகள் வந்து வரன்கள் நிறையா வரும். அதே போல் டைவர்ஸ் ஆனவங்க, பிரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் டைவர்ஸ் ஆகி மறுமணத்துக்கான வெயிட் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். அதே போல் எட்டில் சுக்கிரன் இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ திடீர் யோகம், திடீர் அஷ்டம் கண்டிப்பாக உண்டு. மார்கழி பதினஞ்சுக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் லாபம், திடீர் யோகம் கண்டிப்பாக உண்டு. மண்மனை சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். ஏன்னா செவ்வாய் வந்து நிவர்த்தி ஆகிட்டார். அப்போ ஒரு வீடு வாசல் கட்டி ஏதோ ஒரு வகையில் இப்போ யூஸ் பண்ணலாம், இல்லை இல்லை வாடகைக்கு விடலாம், இல்லை ஒரு இடத்த விற்கணும் விற்க முடியலை, ஒரு இடம் வாங்க நினச்சி வாங்க முடியல, ஒரு இடத்த பத்திரம் பண்ணி இல்லை பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி சொல்கிறோம். யாராக இருந்தாலும் மண்மனை சார்ந்த பிரச்சனை தீருங்க. கண்டிப்பாக வீடு வாகன வண்டியை சேர்க்கை யோகம் ஏற்படும் கண்டிப்பாக. ஏன்னா வக்கர அடித்து பேசலாம், முன்னாடி வந்து அந்த பேச முடியாது. ஏன்னா ஒருத்தர் யோகம் இல்லை, ஒரு ஜாதகம் இல்லை, யோகமும் இருக்கும். அவங்களுக்கு அது எப்போ கிடைக்கும் அப்படின்னா நம்ம செடியாக இருந்தால் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு கடன் வாங்க போனால் கடன் கொடுக்க ஆள் இருக்குது, போய் வாங்கினா தானே கொடுப்பாங்க, போனால் தானே கொடுப்பாங்க. அப்போ அது நம்ம போகக்கூடிய சூழ்நிலையை பெற்று தரல, இல்லை தடை தாமதமே உன்னை கொடுத்துட்டே போயிருக்கும். இன்னும் தேவையில்ல மருத்துவ செலவோ தேவையில்ல விரைய செலவோ ஏதோ ஒரு செலவு இழுத்து விட்டுட்டே இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சேமிப்பாக போகுது. நீங்கள் தெளிவாயிருவீங்க, மனதில் ஒரு ஒரு வைராக்கியம் பிறக்கும், வைராக்கியத்தை செயல்படுவீங்க. அதனால் உங்களுக்கு இனி வந்தால் எல்லா தடை தாமதம் நீங்க போகுது, சரிங்களா? அதே போல் பத்தில் சூரியன் இருக்கார். கண்டிப்பாக தொழிலில் ராஜாவாக இருப்பீங்க. ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் அதில் அதிக வருமானம் உண்டு. அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு தலைமை பதவி தேடி வரும். அதே போல் எந்த துறையில் வேலை பார்த்தாலும் அதுக்கு தலைமை பதவிக்கு போவீங்க. உத்தியோகமாக இருந்தால் அதுக்கு மேலே போஸ்டிங், ஹோட்டல் வச்சுட்டீங்களா இன்னொரு ஹோட்டல் வைக்கிறது, இல்லை ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்க ஒரு ஊழியர் இருக்கீங்களா சூப்பர்வைசர், இந்த மாதிரி ஒரு போஸ்டிங் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இன்க்ரிமெண்ட்டு அப்படின்னா பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயம் இருக்கும். ஏன்னா அரசாங்க சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் எது நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு கிளிக் ஆயிரும் இந்த மாதம். அதே போல் பன்னெண்டில் சனி இருக்கிறார், விரய சனி இருக்கிறார். கண்டிப்பாக இல்லத்தில் திருமண நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும். ஒரு திருமணமோ காது குத்துறதோ ஒரு புதுமனை புகுவிழாவோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுப செலவுகள் இருக்கும். பிரிந்த உணர்வுகள் உங்களை சேருவாங்க. அதே போல் நீங்கள் சந்தித்து வந்த அனைத்து போட்டிகளும் உங்களுக்கு விலக போகுது, சரிங்களா? அதே போல் ஆபரணம் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். வெள்ளி வெள்ளி நகை தங்க நகை வாங்குற சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு அனுகூலமான ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே போல் நீங்கள் இனிமேல் உங்களுடைய எண்ணமெல்லாம் ஈடேறும் மாதமாக கண்டிப்பாக அந்த மாதம் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். அப்போ நம்ம நம்ம இவ்வளோ நாள் வந்து பெண்டிங்காக இருந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆக போகுது. அப்போ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருந்துச்சு, தன்னை சார்ந்த விஷயம், தன் குடும்பத்தை சார்ந்த விஷயம், வருமானத்தை சார்ந்த விஷயம், தன்னை குடும்பம் உள்ள உறுப்பினர்கள் சார்ந்த விஷயம், இந்த மாதிரி விஷயந்தான் உங்களுக்கு வந்து ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். இந்த ஒரு மாதம் ஓடும். தனம், குடும்பம், வாக்கியம், தனம், குடும்பம், உங்களுடைய பேச்சு, வாக்கு, இந்த மாதிரி விஷயத்தை தான் இந்த இந்த மாதம் உங்களை நோக்கி இழுத்து செல்லும். அது இல்லாமல் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று பிழைக்கலாமா அப்படிங்கிற யோசனையை கொடுக்கும். அதே போல் நான் ஒரு ஆபரணம் தங்க நகை வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையை இந்த மாதம் கொடுக்கும். அதில் பதவி உயர்வு கிடைக்குமா, ஒரு அரசாங்க வேலை கிடைக்குமா, அரசு மூலமாக ஆதாயம் கிடைக்குமா அப்படிங்கிற எண்ணத்தையும் கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தலாமா, ஒரு இல்லத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்த தடையாயிட்டே இருக்குது, தாமதம் இருக்குது, இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் தோன்றும். அதை சக்ஸஸ் ஆவீங்க கண்டிப்பாக. உங்களுடைய தசாபுத்தியை பார்த்துங்கன்னா நல்ல நேரம்ங்கிறது தசாபுத்தி. அப்போ ஒரு ஜோதிடரை பார்த்து லக்கணாபதி எப்படி இருக்காரு, எனக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அவர், ஏன்னா தசாபுத்திக்குன்னு நல்ல நேரம். உதாரணத்துக்கு இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு கவர்மெண்ட் வேலையோ ஒரு ப்ரைவேட் கம்பெனி வேலையோ ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த வேலையை விட்டு எனக்கு பிடிச்ச வேலை செய்கிறேன், விவசாயம் பண்ணுறேன், நான் ஹோட்டல் வைக்கிறேன், நான் அந்துக்கு போகிறேன், நான் வெளிநாடு போகிறேன், ஏதோ சம்மந்தம் இல்லாத தொழில் பார்ப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா நல்ல நேரம் அந்த உடைய கிரகங்களே வந்துருச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அதுதான் உங்களுக்கு உயர்வை கொடுக்கும். நீங்கள் பார்த்துருந்த வேலையை விட்டு வராருன்னா அது ஒரு திருப்தி இல்லைன்னா அதை விட்டு இதை செய்கிறாருன்னா இந்த வேலை மூலம் நீங்கள் உயர போகிறார், ஜாதகர் உயர போகிறாருன்னு அர்த்தம். அப்போ அதுக்காகத்தான் ஜோதிடரை பாருங்கள், தசாப்தியை பாருங்கள், உங்களுடைய லக்னாதிபதியை பாருங்கள், அவர் அந்த கிரகத்துடைய தன்மையை கொண்டு நீ செயல்படுங்க. அப்போ அவர் ஆலோசனை எப்படி செய்யுங்க, வாழ்க்கை முன்னேறுவீங்க. கண்டிப்பாக தசாப்தியை முக்கியமாக பார்த்துங்க. நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் கரெக்டாக இருக்கும், கூட குறையலாம ஒழிஞ்சு சொன்னக்கூடிய கருத்துக்களை சார்ந்து உங்கள் ஒரு மாத பலன்கள் இருக்கும். அதனால் முடிவெடுங்க. தொடர்ச்சியாக நிறையா மீனராசி என்பது நிறைய பேர் வந்து நம்ம ஆதரவு தரீங்க, ஃபோன் பண்ணி கால் பண்ணி பேசுகிறீங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. அதே போல் அடுத்து நம்ம நட்சத்திர பலன்கள் போட போகிறோம். இருபத்தி லட்சத்துக்கும் வந்து அவருடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய கலத்திரஸ்தானம் இருக்கக்கூடிய கணவன் மனைவி எப்படி இருப்பாங்க, அவங்க யாரோட சேர்ந்து தொழில் பண்ணலாம், எல்லாமே நம்ம போட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்முடைய குரு வக்கர நிவர்த்தி பலன் போடுறோம். அதுக்கு சரிங்களா? தொடர்ச்சியாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் போடணும். நம்ம தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆதரவு கொடுங்க. எல்லா நட்சத்திரத்துக்குமே நம்ம வந்து அடுத்த வீடியோவில் போட போகிறோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த மீனராசி அன்பர்கள் இந்த ஒரு மாத காலம் நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சக்ஸஸாக முடியும். ஏன்னா ஒருத்தர் நல்லா ஆகிட்டார், உடம்பு மனமும் தெளிவாக ஆயிடுச்சு அப்படின்னா யாரை பற்றி சிந்திக்கிற தேவையே இல்லை. சரிங்களா? நான் போக போயிட்டே இருக்கலாம். உங்கள் உங்களுடைய பாதையை தேர்ந்தெடுக்க போகிறீங்க. எந்த பாதையில் பயணிக்கணுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களோட அருமையான மாதம், அதுக்கு ஒரு முன்னோட்ட மாதமாக, உங்கள் வாழ்க்கையிலே ஒளியேற்றும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். இறைவன் அருள் பெற்ற நீங்கள் கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தை இறைவன் அருளால் உங்கள் அனைத்து பாக்கியமும் கிடைக்க போது. அதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, முயற்சி பண்ணி நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. ஜோதிட ஆலோசனைப்படி நீங்கள் உங்கள் முடிவை மாற்றிக்கோங்க.